மனுஷரை பிரியப்படுத்தி மனுஷரை பிரியப்படுத்துகிறார்கள். இன்றைக்கு ஆலயத்துல எல்லாம் பாத்துட்டீங்கன்னா கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு ஜெப நேரமா இருக்கட்டும், ஒரு ஆராதனை நேரமா இருக்கட்டும், ஒரு பாடல் வேலைகளா இருக்கட்டும், ஊழியக்காரன் பலிபீடத்துல பாக்குறானுங்கன்னு சொல்லி இங்க கீழே இருக்கிறவளுக பயப்படுறாளுக, பயப்படுறானுங்க. கர்த்தர் அங்க இருக்கிறாருன்னு பயம் இல்லை. நான் என்ன சொல்லுவேன்னா, கர்த்தர் இருக்கிறார்ல, கர்த்தர் அதுக்கு முன்னாடி எங்க ஆலயத்துல இருக்கிறார்ல, நீ எல்லாம் துர்மார்க்கன் என்று வேதவசனம் சொல்லுகிறது. நீ தேவனுக்கு பயப்படாம இருந்தால் நீ துர்மார்க்கன், துர்மார்க்கன். அவர் நீதிமான்களின் ஜெபத்தை தான் கேட்கிறார். எலியா பாடுள்ள மனுஷனா இருந்தும் கருத்தாய் வேண்டுதல் செய்கிறார். அவர் ஒரு நீதிமான். நோவா நீதிமான் என்று வேதவசனம் சொல்கிறது. இப்படி பரிசுத்தவான்களை நீதிமான்களை குறித்து வேதம் சொல்லுகிறது. சும்மா மனுஷனை பார்த்து நடிச்சுக்கிட்டு, மனுஷனை பார்த்து கிட்டு கிட்டு கிட்டுன்னு ஆடிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் நடிப்பு. இதெல்லாம் தேவனுக்கு பயப்படுற காரியம் கிடையாது. உன் ஜெபத்தெல்லாம் தூக்கி குப்பையில கொண்டு போடு. உன் ஜெபம் எல்லாம் கேட்கப்படாது, கேட்கப்படாது. நீதிமானும் பரிசுத்தமானுமா இருந்து ஜெப, ஆண்டவரே நான் பாவி. இப்பெல்லாம்.